Aadhi Bharathi serial நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க மணி. அவங்க ஆஃபீஸர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இந்த குழந்தைய மட்டும் அனுப்பி விடுங்க அப்படின்னோன்னா, அதெல்லாம் அனுப்பி விட முடியாது அப்படின்னோன்னே, சார் ரூல்ஸ் எல்லாம் எனக்கும் தெரியும், நானும் ஸ்டாஃபு தான், பட் இருந்தாலும் வந்து குழந்தை வந்து அழுதுகிட்டே இருக்க, அம்மாவை பார்க்கணுன்னு பீசிங் வந்துருச்சுன்னா அப்புறம் கஷ்டம், அதுக்கு நீங்கள் பொறுப்பு எடுத்துப்பீங்களான்னொன்னே, வேண்டாம் வேண்டாம் குழந்தை தானே உள்ளே அனுப்பி விட்டுருவோம், எதுக்கு வம்பா போயிடும் அப்படின்னு சொன்னோன்னே உள்ளே வேகமாக ஓடி போயிடுது தமிழ். ஓடி வந்த வேகத்துக்கு வந்து பாரதியை பார்க்காம ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆதி வந்து தமிழை க கட்டி பிடிச்சி ஒரு ரவுண்டு சுற்றிட்டு டேபிளில் வந்து உட்கார வைக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் நீங்கள் திடீர்னு இந்த பக்கம் அப்படின்னு சொன்னோன்னா, ஃப்ரெண்ட் நான் ஒரு ட்ராமா பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. என்ன ஃப்ரெண்ட் சொல்கிறீங்க? ஆமாம், அம்மா மட்டும் ஆஃபீஸ்க்கு போக மாட்டேன், உங்ககிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு நைஸாக இங்கே வந்துட்டாங்க, நான் எப்படி வர்றது, அதான் சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிச்சி இங்கே ஒரு ட்ராமா போட்டு வந்துட்டேன் அப்படின்னோடனே, ஹைஃபை எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு ஃப்ரெண்டு உங்களை பார்க்காம அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டாஃப் ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தியா குழந்தை கூட வந்து எவ்வளோ அந்யோன்யமாக பழகிட்டு இருக்காப்புல நம்ம பாஸு, நிச்சயமாக இந்த மாதிரி நல்ல பாஸ் யாருக்குமே அமைய மாட்டாங்க, நிச்சயமாக நம்ம கம்பெனி இதுலேருந்து மீண்டு வந்துடும் ஸ்டாஃப் எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதே சமயம் கீழே வந்து மணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க அவங்க ஆஃபீஸ் ஸ்டாஃப் கிட்ட வந்து, பாரதி வந்து வந்துட்டாங்களே, இனிமேல் எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆதிக்கு ஒரு பிரச்சனைனா பாரதி வந்துருவாங்கல்ல, அது நிச்சயமாக இந்த தடவையும் வந்து நிரூபிச்சிச்சு அப்படின்னு சொன்னோன்னே மணிக்கு வந்து சந்தேகம் வர ஆயிடுச்சு. என்ன இது ஆ உன்னா எல்லாரும் வந்து யார் ஆதி, அவனை வந்து இது போகிற ட்ராக்கே சரியில்லையே, போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து ஆஃபீஸ்க்குள்ளே போகலான்ட்டு பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து ஆஃபீஸை எட்டி பார்க்குறாங்க. எட்டி பார்த்தோன்னா வந்து யார் யார் இது எட்டி பார்க்குறது அப்படின்னு வாட்ச்மேன் கத்தனோன்னா எனக்குன்னே வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுறாப்புல மணி. சரி, அடுத்தது வந்து பாரதி வந்து சின்சியராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து ஆதி வந்து சொல்கிறாங்க, இல்லை அவங்க எல்லோரும் பயங்கர சின்சியராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ரொம்ப டயர்டாக இருக்குது, நம்ம வேணால் காஃபி போட்டால் எடுத்துகிட்டு வருவோமா அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி காஃபி போட்டு எடுத்துகிட்டு வருவோம், அம்மாவுக்கு காஃபி பிடிக்காது ஃப்ரெண்ட், டீ போடணும் அப்படின்னு, எனக்கு டீ போட தெரியாதே அப்படின்னு சொன்னோன்னே நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி அழைச்சிட்டு வந்து டீ வந்து போடுறதுக்கு ஒவ்வொரு இதுவாக இன்க்ரீடியன்ஸாக பால் வைங்க, அடுப்பு ஆன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டீ போட்டு எடுத்து முடிச்சிடுறாங்க. எடுத்து முடித்தோடனே கரெக்டாக வந்து கேசவனுக்கு போய் கொடுக்குறாப்புல நம்ம ஆதி. கொடுத்தோன்னே கரெக்டாக அடுத்தது வந்து பாரதிக்கு டீ கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அம்மா எடுத்துக்கம்மா, உனக்கு பிடிச்ச இஞ்சி டீ தாம்மா போட்டிருக்கு, ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னோடனே பாரதி வந்து செம முறைக்கிறாங்க. முறைச்சாலும் பாரதி ப கரெக்டாக வந்து கப்பு டீ எடுத்து குடிக்கிறாங்க. எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாரதியை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காப்புல நம்ம ஆதி. ஃப்ரெண்டு, அம்மாவுக்கு வந்து ஒன்று விஷயம் தெரியுமா, எப்போதுமே டயர்டாக இருந்தாங்கன்னா அப்பா தான் டீ போட்டு கொடுப்பாங்க, அம்மாவுக்கு காஃபினாலே பிடிக்காது, எப்போதும் யார் கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க, ஆனால் நீங்கள் கொடுத்தோன்னே பார்த்தீங்களா அவங்க சாப்பிட்டாங்க, நான் கொடுத்தா சாப்பிட்டு தானே ஆகணும் அப்படின்னு ஆதி மனசில் நினைக்கிறாப்புல. ஆதி வந்து தமிழை வந்து டிராயிங் வரைய சொல்கிறாங்க. ஃப்ரெண்டு வாங்க அவங்க வேலை பார்க்கட்டும் நம்ம வரைவோன்னொன்னே டிராயிங் எல்லாம் வரைஞ்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னா வந்து நிறைய பென்சில்லாம் எடுத்து வரைகிறாங்க. ஆதி வ தமிழ் வரைகிறத பா பார்க்காம ஆதி வந்து பாரதி வேலை செய்கிறத பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாரதி, உங்களுக்கும் எனக்கும் உண்டான வந்து பந்தம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அருந்துராதுன்னு எனக்கு தெரியும், என்னதான் என் மேலே கோவம் இருந்தாலும் நீங்கள் வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை கேசவா, ரொம்ப நன்றிடா அப்படின்னோடனே, எதுக்குடா நன்றி சொல்கிற, இல்லைடா இந்த கம்பெனி ரைடு வந்ததோட எனக்கு நீ பாரதி அழைச்சிட்டு வந்த பற்றியா அதில் தான் எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம். அடப்பாவி, இந்த நிலைமையிலையும் வந்து நீ வந்து இவ்வளோ ரணகலத்துலேயும் உனக்கு குளுகுளுப்பு கேட்குதா அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க. சரி சரி நீங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னோடனே ஃப்ரெண்டு இவங்க மூணு பேரும் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, எனக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. லதாவும் இவங்களும் ரொம்ப டயர்டாக இருக்காங்க. அப் சரி நீங்கள் வேணால் ரெஸ்ட் எடுங்க, நான் மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பாரதி சொன்னோன்னே, இல்லை இல்லை இந்த பிரச்சனையை வந்து நம்ம சுமூகமாக முடிக்கணுன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும், மொத்தமாக எல்லோரும் சேர்ந்து வேலையை முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக லதா வராங்க. லதா வந்து கேசவன்ட்ட வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னோடனே, இல்லை எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு கேசவன் மழுப்புறாங்க. முதல்ல இந்த வந்து ரைடு பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவோம், அதுக்கு அடுத்ததை எதுவாக இருந்தாலும் பேசிக்கலான்னொன்னே அப்போ கேசவனுக்கும் ஏதோ தெரிஞ்சிருக்கு மறைக்கிறாப்புல. சரி இந்த பிரச்சனை முடிஞ்சோடனே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஐடி ஆஃபீஸர்ஸ் எல்லோரும் பார்க்குறாங்க. பாரதி வந்து பயங்கரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா இது, இந்த பொண்ணு இந்த வேலை இவ்வளோ வேகமாக பார்க்குது, இப்படி வேலை பார்த்துச்சுன்னா வந்து நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, தனி ஒரு ஆளாக இருந்து இந்த கம்பெனியை வந்து மீட் எடுத்துருவா போல், மற்றவங்கன்னா இருந்தால் ரைடுன்னா பயப்படுவாங்க, இந்த பொண்ணு தைரியமாக வேலை பார்க்குது, அப்போ வந்து நமக்கு எதுவும் பிரச்சனை வராது போல், சரி எதுவாக இருந்தாலும் நம்ம இன்ஃபார்ம் பண்ணிடுவோம் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆந்தக்கண்ணன் மேனேஜர் வந்து இந்த பாரதி வந்து வேலை பார்க்குற ஸ்டைலை பார்த்தா நிச்சயமாக ஆதியை காப்பாற்றிடுவான்னு தான் தோணுது, இப்போ பவானிக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னே தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காப்புல நம்ம ஆந்தக்கண்ணன் மேனேஜர். அதே சமயத்தில் பாரதி வந்து இங்கே வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆதிக்கிட்ட வந்து தமிழ் கேட்குது, ஃப்ரெண்டு எனக்கு ஒரு கதை சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, எது அந்த சிம்பா கதை சொல்லட்டுமா? அந்த சிம்பா கதையெல்லாம் வேணாம், ரொம்ப பழசு, நீங்கள் வந்து ரியலான கதை சொல்லுங்கள் அப்படின்னோடனே, ஃப்ரெண்ட் என்னோட ஒரு ஃப்ரெண்டை பற்றி சொல்லட்டுமா அப்படின்னோடனே, எனக்கு ஒரு சின்னதாக ஒரு குட்டி பொண்ணு ஃப்ரெண்டாக ஆச்சான். அந்த ஃப்ரெண்டோட நான் ரொம்ப நெருங்கி பழக ஆரம்பித்ததுனால அவங்க அம்மா கூடயும் எனக்கு வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வந்துச்சான். சின்னதாக ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுனால அவங்க வந்து என்னை வெ வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து என்னை கூடி சீக்கிரம் புரிஞ்சுக்கிற மாதிரி சூழ்நிலை வந்து வரும், அப்புறம் வந்து சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்ல வராங்க. பாரதி முறைக்கிறாங்க. அதோட எபிசோடை முடிக்கிறாங்க.